ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நாம் ஒரு வசனத்தை தியானிக்க போகிறோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 4வது வசனத்திலிருந்து ஒரு சிறிய தியானத்தை நாம் செய்ய இருக்கின்றோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 4வது வசனம். அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். இதுதான் நாம் இன்றைக்கு தியானிக்க போகிற ஒரு தேவனுடைய வார்த்தை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சம்பவம் நமக்கு நன்றாக தெரியும். பேதுருவும் அவருடைய கூட்டாளிகளும் வலைகளை அலசி கொண்டிருக்கிறாங்க. அந்த இடத்துல இந்த அதிகாரத்தினுடைய ஆரம்பத்துல வேதம் சொல்லுகிற பிரகாரம் திரளான ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் நெருக்கி வந்து அவருடைய போதகத்தை கேட்கும்படி ஆவலுள்ளவர்களாய் நெருங்குகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஆண்டவர் அந்த கடலோரத்தில் இருக்கிறதுனால ரெண்டு படகுகளை பார்க்கிறார். அதுல ஒன்றில் ஏறி அந்த படகை கொஞ்சம் தண்ணிக்குள்ள தள்ளி வைங்க, அப்பதான் ஜனங்கள் நெருங்கி கிட்ட வரமாட்டாங்க, தடையில்லாமல் போதனை செய்ய முடியும் என்பதாக அந்த ஊழியத்தை அவர் நிறைவேற்றுகிறதை பார்க்கிறோம். அந்த படகு சீமோனுடைய படகு. இப்போ அந்த ஊழியம் நிறைவேற்றி முடித்த பின்பு ஆண்டவர் அந்த பேதுருவினுடைய அந்த உதவிக்கு ஒரு ஆசீர்வாதமாக வேதம் சொல்லுகிறது இல்லையா, அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். ஆகவே பேதுரு கர்த்தருடைய ஊழியத்தில் ஒரு சிறிய உதவி செய்வதற்கு கடவுள் இடம் கொடுத்தார், இயேசு இடம் அளித்தார். அந்த படகில் ஏறினது சீமோனுடையதாக இருந்தது, எல்லாம் அவருடைய திட்டம். ஆகவே அவனுக்கு ஒரு பெரிய உதவியை செய்து காட்ட அவர் எண்ணினார். ஆகவே பேதுருவினிடத்துல சொல்லுகிறார், ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். வலைகளை போடுங்கள். அதற்கு பேதுருவினுடைய பதில் என்ன அப்படின்னா, ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டோம், ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றார்.
ஒரு தோல்வி பேதுருவுக்கு அவனுடைய மீன் பிடிக்கிற வாழ்க்கையில, அவனுடைய தொழிலிலே, அவனுடைய அன்றாட ஜீவனத்தில ஒரு தோல்வி, தோல்வியுற்ற நிலை. ராம் முழுவதும் வலை போட்டு ஒன்றுமே அகப்படவில்லை. எவ்வளவு ஒரு கடினமான ஒரு சூழ்நிலைன்னு பாருங்களேன், தோல்வியான ஒரு சூழ்நிலை. ஆனாலும் ஆண்டவர் அந்த படகை பயன்படுத்துறதுனாலே அவனிடத்துல சொல்கிறார், ஆழத்துல தள்ளி நீங்க வலைகளை போடுங்க, மீன் பிடிக்கலாம் அப்படிங்கிற. அதுக்கு தான் அவன் சொல்றான், ராம் முழுவதும் வலை போட்டு ஒண்ணுமே ஆகப்படலை. ஆனா அவன் சொல்றான், ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி நான் வலையை போடுகிறேன். கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவன் வலையை போடுகிறான். ஏன்னா இரவுல தான் மீன் அதிகமாக பிடிப்பாங்க. ஆனால் இங்கே பகல்ல ஆண்டவர் மீன் பிடிக்க முடியும் என்று சொல்லுகிறார். அது சாத்தியமில்லாத ஒன்றாக இருந்தாலும் இயேசு சொன்னார் என்பது அந்த ஒரு காரணத்திற்காக அது வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவன் வலையை போடுகிறதை பார்க்கிறோம். அங்க என்ன நடக்கிறது? 2 படவு நிறைய மீன்கள் நிரம்பி இருந்தது. அங்க இழுக்கவே முடியல, அவ்வளவு மீன்கள். அவங்க வாழ்க்கையில அப்படி பிடிச்சிருக்கிற மாட்டாங்க. ஒரு மிகப்பெரிய அற்புதம். உடனே ரொம்ப நேரம் கழிச்சு தான் ஒரு பெரிய ஒரு கேட்ச், அதாவது ஒரு மீன் பிடிக்கிற காரியத்தில் ரொம்ப நேரம் கழிச்சு தாங்க இவ்வளவு மீன் கிடைச்சிது அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு உடனே அவ்வளவு மீன்கள் கிடைக்கிறதை பார்க்கிறோம். அப்போ பாருங்க, இதுல ஒன்று அந்த மீன் பிடிக்கிற காரியம்தான், அதுல அவனுக்கு தோல்வி. தன்னுடைய அனுபவத்தை சார்ந்து, தன்னுடைய திறமையை சார்ந்து, தன்னுடைய உழைப்பை சார்ந்து அவன் அங்கே ஒரு முயற்சி எடுக்கிறான். எப்பயும் செய்கிற வேலை தான், ஆனால் அன்னைக்கு தோல்வி அடைகிறான். அதே தோல்வி அடைந்த நிலையை இயேசு வெற்றிகரமாய் மாற்றுகிறார். பாருங்களேன், ஒரே ஒரு வார்த்தை தான், ஆழத்துல தள்ளி வலைய போடு. இயேசுவின் வார்த்தை ஒரு பெரிய மாறுதலை உண்டாக்குகிறது. இயேசுவினுடைய வார்த்தைக்கு பேதுரு கீழ்ப்படிந்ததுனால்தான் இந்த ஆசீர்வாதம். இல்ல ஆண்டவரே பரவாயில்ல, நாளைக்கு பார்த்துக்கலாம், அதான் நாங்கள் பூரா நைட்டு பூரா பிரயாசப்பட்டு மீன் பிடிச்சு பார்த்தோம், ஒன்றுமே ஆகப்படலையே, அப்போ டயர்டாயிருச்சு, எங்களுக்கு தெரியும் நீங்கள் போதகம் பண்ணுறீங்க, உங்கள் போதகம் நல்லா இருந்துச்சு, ஜனங்களுக்கு சந்தோஷம், நாங்கள் எங்கள் படகை உங்களுக்கு கொடுத்ததில் எங்களுக்கு ஒரு திருப்தி, ஏதோ உங்களுக்காவது யூஸ் ஆச்சே, எங்களுக்கு மீன் பிடிக்கிறதுக்கு யூஸ் ஆகலைன்னா கூட உங்கள் போதனை பண்ணுறதுக்கு இந்த போட்டு ஒரு சின்ன ஒரு உதவியாக இருந்துச்சு, நாங்கள் அது நிமித்தம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நாகரிகமாக கூட அவரை அவாய்ட் பண்ணாமல் பேதுரு எடுத்த முக்கியமான நல்ல முடிவு அதுதான். அவருடைய இயேசுவின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்தான். அதன்படி மலையை போட்டு மிகுதியான மீன்களை பிடிச்சாங்க. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மீன் பிடிக்கிறது என்பதுதான் பொதுவான ஒரு காரியம். அது இயேசு இல்லாம என்ன நடந்தது, இங்க இயேசுவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த போது என்ன நடந்தது? மிகுதியான மீன்கள் சுலபமாய் பிடித்தார்கள். அப்போ பல நேரங்களிலே நீங்களும் நானும் கூட என்ன செய்கிறோம், இயேசு இல்லாதபடிக்கு அல்லது அவருடைய ஆலோசனை பெறாதபடிக்கு அல்லது அவரிடத்திலே காரியங்களை ஒப்புக்கொடாதபடிக்கு நாமவே கடினமான முயற்சிகள் எடுக்கிறோம். முட்டி மோதி மனம் கசந்து நம்மை நாமே திட்டிக் கொள்ளக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தி பயங்கரமாய் போராடி கடைசியில் ஒன்றுமே நடக்கலை, தோல்விதான், நான் நினச்சேன் இப்படி தோல்வி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அங்கலாய்க்கிற ஜனமாய் நாம் இருக்கிறோம். ஆனால் இந்த சுவிசேஷ பகுதியில் நாம் தியானிக்கிறதுபடி பார்த்தா இயேசு கிறிஸ்துவனுடைய ஜீவனுள்ள வார்த்தைகள் ஒரு பெரிய மாற்றத்தை விளைவிக்கிறது என்பதை மறந்து போகக்கூடாது. அருமையானவர்களே, இயேசுவின் வார்த்தையை நம்பி அவன் வலையை போட்ட உடனே திரளான மீன்களை பிடித்து அவன் மீன்பிடி தொழிலில் ஒரு பெரிய ரெக்கார்டு பிரேக், ஒரு பெரிய ஒரு அதிசயத்தை கண்டான் பாருங்க. பெரிய ஒரு அதிசயம். உங்க வாழ்க்கையில கூட நீங்களும் பல காரியங்களுக்காக வலைகளை போடத்தான் நீங்க செய்வீங்க. நீங்களும் நானும் வலை போடுகிறவர்கள் தான். ஆசீர்வாதங்கள் வேண்டும், வலையை போடணும். வியாபாரத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள் வரணும், வலையை போடணும். ஊழியங்களில் வலையை போடணும். என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாம் வலையை போட்டு கட்டி இழுத்து தான் நம்ம இடத்துல கொண்டு வர முடியும் ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும். இப்படி பலவிதமான போராட்டங்கள், நம்மளோட வலைகளை போட்டு போட்டு ஒண்ணுமே கிடைக்கல. பேதுரு சொன்னதுதான் நம்முடைய வாழ்க்கையின் அனுபவமா இருக்குதா? ரா முழுவதும் வலை போட்டு ஒன்றுமே அகப்படலைன்னு சொல்லுகிறது தான் நம்முடைய வாழ்க்கையின் அனுபவமா இருக்குமே. ஆனால் இன்றைக்கு பேதுரு அந்த செய்த காரியம் அதை இன்றைக்கு நாம் செய்ய வேண்டும்.
அவன் இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை நம்பி உம்முடைய வார்த்தையின்படியே நான் வலையை போடுகிறேன் அப்படின்னு சொன்னான். அதே மாதிரி இனி வருகிற நாட்களில் இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைகளை, ஜீவனுள்ள வார்த்தைகளை பின்பற்றி நாம் நம்முடைய வலைகளை போடுவோம் என்று சொன்னால், அதாவது நம்முடைய முயற்சிகளை நாம் எடுப்போம் என்று சொன்னால், நம்முடைய பிரயாசங்களை நாம் அப்படி செய்வோம் என்று சொன்னால், வேதம் சொல்லுகிறது, மனுஷரால் கூடாதவைகள் தேவனால் கூடும், தேவனால் எல்லாம் கூடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, ஒவ்வொரு காரியத்தையும் நாம் சுலபமாய் செய்ய வேண்டும் என்றுதான் கர்த்தர் விரும்புகிறார். காரணம் என்ன? நமக்கு பின்புலமாய் அவர் இருக்கிறார். தாவீது நிறைய போர் புரிந்தான். அவருடைய வாழ்க்கை சரித்திரங்களை வாசித்து பார்த்தீங்கன்னா, மிக எளிதாக எப்பெல்லாம் வெற்றி பெற்றான்னு பார்த்தீங்கன்னா, அவன் ஆண்டவருடைய ஆலோசனையை கேட்டு போருக்கு செல்லும் பொழுதெல்லாம் கர்த்தர் போரை எளிதாக்குகிறார். இதே மாதிரிதான் எல்லா காரியங்களையும் நமக்கு எளிதாக்குகிறவர் ஆண்டவர், சுலபமாக்குகிறவர் கர்த்தர். அவருடைய ஞானத்தின் சிறு பகுதியை கொடுத்து நம்மை நடத்தும் பொழுது நமக்கு மிகப்பெரிய வெற்றிகள் தன்னால கிடைக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை பொருளாதார தேவை உங்களை கலங்கடிக்கிறதா இருக்குமானால், அல்லது ஒருவேளை தொழில் முடங்கி இருக்கிறது, அதை என்ன செய்வது, அதை எப்படி கட்டி இழுப்பது, போராட்டம் பயங்கரமாக இருக்கிறது, திருமண தடைகள் அதிகமாக இருக்கிறது, அல்லது பிள்ளைகளுடைய வாழ்க்கையில போராட்டங்கள் நிறைந்திருக்கிறது, ஆவிக்குரிய வாழ்க்கையில சோர்வு இருக்கிறது, நான் எவ்வளவோ முயற்சி பண்ணுகிறேன், என்னால் ஜபிக்கவே முடியல, நான் எவ்வளவோ வாஞ்சிக்கிறேன், வேதத்தை வாசிக்கவே முடியல, மறந்து போகிறேன், ஆர்வம் குறைந்து போகிறது, சோர்ந்து விடுகிறேன் என்று சொல்லி இப்படி பல காரியங்கள் உங்க வலைக்குள்ளே வர முடியாத அளவிற்கு நீங்க தோற்று போன நிலையில் இருக்கிறீர்களா? ஒருவேளை இன்றைக்கு பேதுருவை போல ஆண்டவருடைய ஜீவனுள்ள வார்த்தைகளின்படி நீங்க வலையை போடுங்க. ஜீவனுள்ள வார்த்தைகளின்படி செயல்பட்டு பாருங்க. கர்த்தருடைய வசனத்தின்படி வாழ்ந்து பாருங்க. உங்களுக்கு எல்லா காரியங்களும் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவர் சொல்லி நாம் வலையை போடும் பொழுது நிச்சயமாக அந்த காரியத்தில் வெற்றி உண்டாகும். இயேசு கிறிஸ்துவ கிட்டத்தில் வந்து டேக்ஸ் கட்டணும் அப்படிங்கிற ஒரு கருத்தோடு வரும் பொழுது பேதுருட்ட கேட்குறாங்க, உங்கள் போதகர் வரி பணம் செலுத்துறது இல்லையா அப்படின்னு. அது ஆண்டவர் உடனே அவர் பதில் சொல்லுகிறார். பேதுருவை பார்த்து, நீ முதல்ல தூண்டில் எடுத்துட்டு போய் அந்த கடலுக்கு போயிட்டு அங்கே போய் முதலாவது போடு, தூண்டில போடு, அதில் முதலாவது அகப்படுற மீன் இருக்கு பார்த்தியா, அதன் வாயில வெள்ளி பணம் இருக்கிறது, அதை எடுத்து கொண்டு போய் உனக்காகவும் எனக்காகவும் அந்த டேக்ஸை கட்டிரு அப்படிங்கிறார். So he knows everything. அவருக்கு எல்லாமே தெரியும்.
அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். அவர் ஜீவனுள்ள தேவன். அவர் ஜீவ வார்த்தை. அந்த வசனம் எல்லாம் ஜீவனுள்ள வார்த்தையா இருக்கிறது. நீங்க ஒருவேளை இயேசு கிறிஸ்துவை ஒரு மனிதனாய் பார்க்கும்போது நீங்க எப்படி நேசிப்பீங்க? ஒரு மனித உருவத்தில் பார்த்தா எப்படி நேசிப்பீங்க? உங்க வீட்டுக்கு வந்தா அதே மாதிரிதான் உங்க வீட்டில் உங்க கையில் இருக்கிற வேத புஸ்தகத்தை நேசிக்கணும். காரணம், போத் are same. வசனம்தான் இயேசு, இயேசுதான் வசனம். ஜீவனுள்ள வார்த்தைகள், ஜீவனுள்ள ஆவியாயும் ஜீவனுள்ளதாயும் இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது பாருங்களேன். அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும் உங்க வாழ்க்கையில. நீ கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வலைகளை போடுங்க. திரளான மிகுதியான மீன்களை நீங்க தாங்கிக் கொள்ள முடியாத ஆசீர்வாதங்கள் எல்லாம் கர்த்தர் உங்களுக்கு தருவார். விசுவாசிக்கணும், விசுவாசிக்கணும். விசுவாசிக்கிறவன் பதறான். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும், எல்லாம் கூடும், எல்லாம் கூடும். அறிவு இங்க வேலை செய்யக்கூடாது, விசுவாசம் தான் வேலை செய்யணும். ஆத்துமா வேலை நடக்கக்கூடாது, ஆவியில வேலை நடக்கணும். அப்போ சரீர பிரகாரமான அற்புதங்களை நாம் பார்க்க முடியும். உங்களோட ஒரு வியாதி போராடிக்கிட்டு இருக்கு, அதுலேருந்து ஒரு சுகம் பெற வேண்டும் என்று நீங்க ஒருவேளை விரும்புவீங்க இல்லையா? அந்த போராட்டத்தில் கூட நீங்க கர்த்தருடைய வார்த்தையின்படி வலையை போடணும். அங்கே வியாதிகள் நீங்கி உங்ககிட்ட எது வரும் அப்படின்னு சொன்னா அற்புத சுகம் வரும் உடனே. அருமையானவர்களே, இந்த நாளிலிருந்து ஒரு புதிய வாழ்க்கையை ஆரம்பிங்க. ஒரு விசுவாசம் நிறைந்த ஒரு வாழ்க்கையை ஆரம்பிங்க. விசுவாசத்தோடு வலையை போடுங்க. தேவனுடைய வார்த்தையின்படி போடுங்க. திரளான மிகுதியான நன்மைகளை, ஆசீர்வாதங்களை நீங்க பெற முடியும். மனம் சோர்ந்து போக வேண்டாம், மனம் கலங்க வேண்டாம். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஆகவே நம்ம தைரியமாய் ஆண்டவருடைய சமூகத்தில் விசுவாசத்தோடு நம்ம பெரிய காரியங்களை நாம் எதிர்பார்ப்போம். பெரிய காரியங்களுக்காக நம்ம வலைகளை வீசுவோம். கர்த்தர் நமக்கு அற்புதங்களை செய்து நம்மை மகிழ்ச்சிப்படுத்துவார். உங்க வாழ்க்கை மாறி போகும், 100% மாறும். ஜெபம் செய்வோமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த அருமையான ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேளையில என்னோடு இணைந்து ஜெபிக்கிற இந்த அன்பான சகோதரனுக்காய், சகோதரிக்காய், பிள்ளைகளுக்காக நான் ஊக்கமாய் நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் எந்தெந்த பகுதிகளை தோல்வியை தழுவி இருக்கிறார்களோ அந்த பகுதிகளை எல்லாம் நீங்க மாற்ற வேண்டும்.
வெற்றிகரமாய் மாற்ற வேண்டும், ஆசீர்வாதம் உள்ளதாய் மாற்ற வேண்டும். எல்லா நன்மைகளையும் அது தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்க உருவாக்க வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். ஒருமனப்பட்டு நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் இந்த நாளிலிருந்து விசேஷித்த கிருபைகளை கொடுப்பீராக, விசுவாசத்தினாலே நிரப்புவீராக, இடை கட்டுவீராக, மிகுதியான நன்மைகளை ஆசீர்வாதங்களை பெறவர்களுக்கு உதவி செய்வீராக. ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகளோடு நீங்க பேசும், கரம் பிடித்து வழி நடத்தும், கண்மணி போல பாதுகாத்துக் கொள்ளும், பெரிய காரியங்களை செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, நாம் ஆண்டவரிடத்தில் ஜெபித்திருக்கிறோம். கர்த்தர் இந்த நாளிலிருந்து பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்ய போகிறார். தைரியமாயிருங்கள், மகிழ்ச்சியாயிருங்கள், குறிப்பாக விசுவாசத்தோடு இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.